ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, ஒரு விஷயம் நீங்கள்லாம் புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இந்த கடந்த சில வருஷமாக வந்து பொதுமக்களாகிய நீங்கள், அதாவது நான் யாரை சொல்கிறேன்னா யூடியூபர்ஸ், கமெண்டர்ஸ், பொதுமக்கள் எல்லாருமே மக்கள் தானே. ஸோ அந்த ரீதியில் நான் சொல்கிறேன், எல்லாருமே வந்து பல கோணங்களில் எதுக்காக ஆதங்கப்பட்டீங்க, எதுக்காக கொந்தளிச்சிங்க? நிறைய பெண்கள், நிறைய குழந்தைகள், நிறைய வயசானவங்க பாராபட்சம் இல்லாமல் அவதூறுக்கு இலக்கானாங்க, ஆபாச பேச்சுக்கு இலக்கானாங்க, பல பல பிரச்சனைகளை எதிர்நோக்குனாங்க, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை, ஏன் இவங்களை வந்து இன்னுமே எதுவுமே கேட்காம இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வாய்ஸ் அவுட் பண்ணப்பட்டது. ஆமாவா இல்லையா? பொதுமக்களுமே வந்து அதை தான் எதிர்பார்த்தாங்க, ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அங்கே எழுப்பப்பட்டது, உண்மையா இல்லையா? அப்போது இவ்வளோ காலத்துக்கு பிறகு முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நீங்கள்லாம் செஞ்ச ஒரு முயற்சி இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள்லாம் எதிர்பார்த்த மாதிரி, எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த விஷயம் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டிருக்கு, ஓகேங்களா? ஸோ இதற்கு பிறகு சட்டம் கண்டிப்பாக தன்னுடைய கடமையை செய்யும், ஓகேங்களா? அவங்க வெளியில இருக்கிறப்ப நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணுறது, கருத்துக்களை சொல்றது, அவங்க தட்டி கேட்கறது எல்லாமே இருந்தது. அதில் வந்து ஒரு அர்த்தம் இருந்தது, ஆமாவா இல்லையா? அதில் ஒரு அர்த்தம் இருந்தது. நம்மளுடைய ஆதங்கங்களை, அவங்களுடைய தவறுகளை நம்ம சுட்டி காட்டி நிறைய விஷயங்களை நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணோம், அதில் ஒரு அர்த்தம் இருந்தது. ஆனால் இப்போது காவல்துறைக்கு போனதுக்கப்புறம் இந்த இடத்துல நம்ம அமைதி காக்கணுமே தவிர தொடர்ந்து இதை பற்றி வாய்ஸ் அவுட் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இதையே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதுல என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தொடர்ந்து மக்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறது தான் மிஞ்சும். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா மக்களே, உங்கள் போராட்டம் வெற்றி அடைஞ்சுது. இதுக்கு மேலே காவல்துறையினர் வந்து கண்டிப்பாக அதில் இருக்கிற உண்மைத்தன்மைகளை வெளியே கொண்டு வந்து எந்தெந்த விஷயங்களை தவறு நடந்திருக்கு, என்னென்ன தப்பு நடந்திருக்கு, அதுக்கு உகந்த நடவடிக்கை, விசாரணை, தண்டனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக காவல்துறையினர் வந்து மக்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. மீடியா மூலமாகவும் நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அதனால இனி இந்த விஷயத்த நம்ம காவல்துறை கிட்ட ஒப்படைச்சிருவோம். நம்மளே அடிக்கடி சொல்கிற விஷயம் என்னென்னா, காவல்துறை கிட்ட போயிருச்சு, பொறுமை காப்போம் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அது நம்ம சொல்கிறதோட நிப்பாட்டாம கண்டிப்பாக நம்மளும் அதை ஃபாலோ பண்ணோம்ல, ஓகேங்களா? அதனால காவல்துறையோடைய விசாரணைக்கு வர்ற வரைக்கும் நம்ம அமைதி காப்போம், அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதனால இந்த காலகட்டங்களில் இத்தனை நாள் மன உளைச்சல் பரபரப்பில் இருந்த நீங்கள் இனிமே உங்களுக்கு பிடிச்ச சேனலில் போய் லைவ்ல சந்தோஷமாக பேசுங்க, உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள், உங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்ச சேனலில் போய் பங்கு கொள்ளுங்க, பாருங்க, இந்த மாதிரி விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, ஓகேங்களா? அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி இந்த இடத்துல வந்து ஒரு சில யூடியூப் ஒரு சில கமெண்டர்ஸ், அதாவது இந்த ஃபேக் ஐடியில் வர்ற ஒரு சில கமெண்டர்ஸ்க்கு நான் ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பதிவை நீங்கள் கேட்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆதரவு கொடுக்குறீங்கன்னா அது உங்கள் தரப்பு நியாயம். நான் அதை தவறு சொல்ல. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வந்து நியாயமானவங்கன்னா அதை நான் குறை சொல்லவோ தப்பு சொல்லவோ விரும்பலை. அது உங்கள் இஷ்டம், உங்கள் மனப்பக்குவம், உங்கள் மனநிலைமை, உங்களுடைய மென்டாலிட்டிக்கு வந்து உங்களுக்கு சரின்னு படுதுன்னா ஓகே, அது நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. ஆனால் இன்னைக்கு காவல்துறைக்கு போனதுக்கப்புறம் காவல்துறை தன்னுடைய முடிவை சொல்கிற வரைக்கும் நீங்கள் அமைதி காக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு எல்லா லைவ்லேயும் போயிட்டு ஃபேக் ஐடியில் போயிட்டு தப்பு தப்பு தப்பாக பேசிக்கிட்டு ஆபாசமாக பேசிக்கிட்டு உண்மைத்தன்மை இல்லாத விஷயங்களை வந்து உங்கள் இஷ்டத்துக்கு ஆபாசமாக பேசுறதுல என்ன கிடைக்குது உங்களுக்கு? உங்களுக்கு உங்கள் மேலேயும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படணும்னு நீங்கள் விரும்புறீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு லைவு ஒரு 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 விஷயம் நல்லா போயிட்டு இருந்தால் உங்களுக்குலாம் பிடிக்காதா? இதுதான் நீங்கள் செய்கிற ஒரு விஷயமா? அதனால நான் என்ன சொல்கிறேன், அமைதி காக்க பாருங்க. உங்கள் தரப்பில் நியாயம் இருக்குது அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்க்கலாம், ஓகேவா? அதை விட்டுட்டு ஒருத்தவங்க ஒரு விஷயத்த பேசுகிறாங்க, ஒருத்தவங்க ஒரு விஷயத்த வேற விதமாக கொண்டுட்டு போகிறாங்கன்னா அந்த இடத்துலையும் போய் திரும்ப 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 ஒரு விஷயத்த கொண்டுட்டு வராதிங்க, ஓகேங்களா? இதுதான் நீங்கள் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டாதீங்க. அது நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, ஓகேங்களா? எதை அழிக்கணும்னு துடிக்கிறோமோ அதை தான் நீங்கள் திரும்ப திரும்ப ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்றுன்னு ஒன்று ஒன்றா நீங்கள் கொண்டு வரீங்க. இது தப்பு இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களை சம்மந்தப்பட்டவங்க, உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க, எத்தனை பெண்கள், எத்தனை குழந்தைகள்லாம் வந்து ஒவ்வொரு லைவ்லேயும் உட்காந்து பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சுக்கள் வந்து எந்த வகையில் பாதிக்கும்? சில விஷயங்களை வந்து நல்லா யோசிங்க. ஓகேங்களா? நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்லதே நினைக்க பாருங்க, நல்லதே நடக்கும், ஓகேங்களா? அதனால தான் நான் சொல்லிக்கிறேன் மக்களே, இதுக்கு மேலே நானும் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அப்டேட்ஸு ஏதாவது நியூஸ் வரும்போது கண்டிப்பாக நம்ம ஷேர் பண்ணுவோம். அதை தாண்டி நம்ம வந்து திரும்ப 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 இதுக்குள்ளேயே போயிட்டு அதுக்குள்ளேயே இருக்க வேணாம். அவங்க இருக்கிறப்ப பேசுறது வேறங்க, இல்லாதப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதை தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து மாறுபட்டதா இருந்தால் அது அவங்க அதுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். ஆனால் என்னுடைய கருத்தை நான் வந்து உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நீங்கள் பாருங்கள். உங்கள் மனசுக்கு எது சரின்னு தோணுதோ நீங்கள் செய்யுங்க. சில விஷயங்களை நல்லா யோசித்து செயல்படுங்க. அதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா மக்களே? நன்றி மக்களே.